இணைப்புச் சொற்கள் ஆங்கிலம் கற்க. இணைப்புச் சொற்கள் என்றால் என்ன? இரண்டு சொற்கள், வாக்கியங்கள் அல்லது வாக்கியக் கூறுகளை இணைக்கும் சிறிய சொற்கள். ஆங்கிலத்தில் ஆண்ட், பட், because போன்றவை பயன்படுத்தப்படும். இணைப்புச் சொற்களின் முக்கிய வகைகள். ஒத்த இணைப்புச் சொற்கள் and. மற்றும். தமிழ் நான் மற்றும் நீ. ஆங்கிலம் you and I. But ஆனால். தமிழ் சூடு ஆனால் சுவை உள்ளது. ஆங்கிலம் ஹோட் பட் டேஸ்டி. சார்பு இணைப்புச் சொற்கள் because ஏனெனில். தமிழ் நான் தாமதமாக வந்தேன் ஏனெனில் பஸ் தாமதம் ஆனது. ஆங்கிலம் I was late because the bus was late. If என்றால். தமிழ் மழை வந்தால் நாங்கள் போகவில்லை. ஆங்கிலம் If it rains, we won't go. இணை தொடர்பு சொற்கள் correlative conjunctions. ஆய்த அல்லது. அல்லது. தமிழ் அல்லது நீ அல்லது நான். ஆங்கிலம் ஐதர் you I. பொதுவான தவறுகள் மற்றும் சரியான பயன்பாடு. தவறு: நான் போவேன் ஆனால் அவன் வரமாட்டான். தேவையில்லாத ஆனால். சரி: நான் போவேன் மற்றும் அவன் வரமாட்டான். தவறு: ஏனெனில் நான் களைத்துப்போனேன் நான் தூங்கப்போகிறேன். இடம் தவறு. சரி: நான் தூங்கப் போகிறேன் ஏனெனில் களைத்துப்போனேன். பயிற்சி. சரியான இணைப்புச்சொல் இடுக. நான் டீ, காபி விரும்புகிறேன் பதில் அல்லது. ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கவும். நீ வந்தால் நான் மகிழ்வேன். If you come, I will be happy. சிறப்பு குறிப்புகள். ஃபான்பாய்ஸ் நினைவில் வையுங்கள் for, and, no, but, oh, yet, so ஒத்த இணைப்புச் சொற்கள். ஏனெனில் வாக்கியத்தின் நடுவில் வர வேண்டும்.